கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேசத்தில் சமாதானமாக வாழ வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசை உண்டு. பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது தானே. ஆகையினால் கர்த்தர் கொடுத்த இந்த தேசத்தில் நன்மையுள்ளவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் தேவனுக்கு செவி கொடுத்தால் மாத்திரமே நன்மைகளை நாம் ருசி பார்க்க முடியும். ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்று. மனம் பொருந்தி செவி கொடுக்க சொல்லுகின்றார். எதற்கு செவி கொடுக்க சொல்லுகின்றார் என்றால், அந்த அதிகாரத்தின் ஆரம்பம் முதலே நீங்கள் வாசிக்கின்ற பொழுது தெரியும். தேவனுடைய ஜனங்கள் தேவ வார்த்தைக்கு செவி கொடாமல் துணிகரமான மனம் போன போக்கிலே தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நிமித்தம் அவங்க வாழ்க்கையில் சமாதானம் இல்லை, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லை, கர்த்தரால் எந்த நன்மைகளையும் அவர்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கவும் முடியவில்லை. ஏனெனில் அவர்களுடைய கரங்கள், அவர்களுடைய இருதயங்கள், அவர்களுடைய வாழ்க்கைகள் அத்தனையுமே தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காததாக இருந்தபடியினால் கர்த்தருடைய நன்மைகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. கர்த்தராலும் அவர்களை ஆசிர்வதிக்க மனம் வரவில்லை. எனக்கு அன்புக்குரியவர்களை, தேவன் வேதனையோடு சொல்லுகின்றார், நீங்கள் எனக்காக ஓய்வு நாளை ஆசரித்தாலும், மாத பிறப்புகளை நீங்கள் அனுசரித்தாலும், பண்டிகைகளை கொண்டாடினாலும் அதனால் நான் மகிழ்ச்சி அடைய போவதில்லை, அதை நான் விரும்புவதும் இல்லை. ஏனெனில் உங்களுடைய இருதயம், உங்களுடைய வாழ்க்கை அத்தனையுமே எனக்கு பிடித்தமானதாக இல்லாதிருக்கிற பொழுது நீங்கள் என்னுடைய பெயரை வைத்து கொண்டு எவைகளை ஆசரித்தாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்பேற்பட்ட ஆராதனையை நான் ஏற்றுக்கொள்வதும் இல்லை என்றுதான் தேவன் நம்மை பார்த்து சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாவங்கள், நம்முடைய மீறுதல்கள், துணிகரமான செயல்பாடுகள் தேவனுக்கு விரோதமாக இருக்கின்ற பொழுது நாம் எல்லா வாரம் தோறும் நாம் கடந்து சென்று ஆலயத்திலே ஆராதனை செய்தாலும், காணிக்கைகள் கொடுத்தாலும், மணிக்கணக்காக அன்று முழுவதும் நீங்கள் ஆலயத்தில் அமர்ந்து என்ன ஊழியம் செய்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களை எடுத்து பார்க்கிற பொழுது ஒன்று மட்டும் உணர்ந்து கொள்ள முடிகிறது, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை பாரம்பரியமாக கை கொள்கின்ற கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர்கள் இருக்கின்றார்கள் தெரியுமா? கிறிஸ்தவனாக இருக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை என்றால் ஆலயத்திற்கு போக வேண்டும், என்னால் முடிந்த காணிக்கையை கொடுக்க வேண்டும், அங்கு இருக்கின்ற பலவிதமான நிகழ்வுகளில் பங்கெடுக்க வேண்டும், நான் கிறிஸ்தவனாக இருக்கின்றேன், கிறிஸ்துமஸிலே நான் என்னுடைய பங்கை நான் ஈடுபடுத்த வேண்டும், ஈஸ்டர் பண்டிகையை நான் கொண்டாட வேண்டும், உயிர்த்தெழுதல், இன்னும் தேவனுடைய சிலுவையின் ஆராதனை, இவைகளெல்லாம் நான் பங்கு பெற வேண்டும், நான் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறேன். இப்படியாக கிறிஸ்தவ பண்டிகைகளையும் கிறிஸ்து நம்முடைய ஆலயத்திற்கு சம்மந்தமான காரியங்களையும் பயபக்தி இல்லாமல், உண்மையான வாஞ்சை இல்லாமல், உண்மையான தாகம் இல்லாமல் பாரம்பரியமாக நீங்கள் கை கொள்வதினால் எந்த நன்மையும் இல்லை என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, என் தேவன் என்ன தெரியுமா சொல்லுகின்றார்? நீங்கள் இவைகளை எல்லாம் ஆசரிப்பதினாலும் நீண்ட நேரம் ஜெபம் பண்ணுவதனால் நான் கேட்க போவது இல்லை. உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை எனக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். நீங்கள் இன்றைக்கு இரத்தம் போன்று சிவப்பு நிறத்திலே எல்லாராலும் பார்க்கப்படத்தக்க அளவிற்கு உங்களுடைய பாவங்கள் அகமானதாக மட்டுமல்ல, வெளி தோற்றத்திலே பார்க்கத்தக்க அளவிற்கு பாவம் இன்றைக்கு அவ்வளவு பெருகிவிட்டது. எனவே என் அண்டைக்கு கடந்து வருவீர்களே ஆனால், தேவனாகிய கர்த்தர் என் அண்டைக்கு நீங்கள் கடந்து வருவீர்களே ஆனால் உங்கள் பாவங்களை நான் வெண்மையைப் போல அகற்றுவேன் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அவர் வெண்மையைப் போல நம்முடைய பாவத்தை மறைய செய்ய வேண்டுமானால், நம் தேசத்தின் நன்மைகளை புசிக்க வேண்டுமானால், நாம் மனம் பொருந்தி நம்முடைய முழு மனதோடு நம் பாவங்களை அவர் சமூகத்திலே அறிக்கையிட்டு நம்முடைய குற்றங்களை நாம் மனதார உணர்ந்து கொண்டு அவர் சமூகத்தில் ஒப்படைக்கின்ற பொழுது தேசத்தின் நன்மையை நம்முடைய வாழ்க்கையிலே புசிக்க முடியும். கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கின்ற நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, பிறர்கள் குற்றம் செய்கின்ற பொழுது நம் பக்கத்தில் இருக்கின்றவர்கள், நம் அருகாமையில் இருக்கின்றவர்கள், நமக்கு தெரிந்தவர்கள் ஒரு தவறு இழைக்கின்ற பொழுது தவறு என்று நீங்கள் அவர்களை குத்தி காட்டுகின்றீர்கள், குற்றப்படுத்துகின்றீர்கள், இவன் பாவி என்று சொல்லி மட்டம் தட்டுகின்றீர்கள். அதே பிழைகளை நீங்கள் செய்கின்ற பொழுது அது பொய் பேசுகிறதாக இருந்தாலும் சரி, சின்ன தப்பாக இருந்தாலும் பெரிய தப்பாக இருந்தாலும் தப்பு தப்பு தான் இல்லையா? ஆகையினால் நீங்கள் செய்கின்ற பிழைகளை மனதார ஒப்புக்கொண்டு அவர் சமூகத்திலே அர்ப்பணித்து தேவனுடைய வார்த்தையின்படி நான் வாழ்வேன் என்று உங்களை ஒப்பு கொடுத்தாலே போதும், அவர் உங்களை நடத்துவார், சமாதானத்தை அருளி செய்வார், நிச்சயமாகவே பாதுகாப்பார். ஏனெனில் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று இருக்கின்றார்கள், வேதம் வாழ்க்கையில் இல்லை, வேத வசனத்துக்கு செவி கொடுக்கிற எண்ணங்கள் இல்லை, ஆலயத்திற்கு போகின்றார்கள். எத்தனை பேர் உண்மையாக அங்கே போதிக்கப்படுகின்ற வார்த்தைகளை கேட்டு கேட்டு விட்டு விட்டு வருகிறதல்ல, கேட்டு அதன்படி வாழுகிற ஒரு மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? தம்முடைய வாழ்க்கை நடைமுறைகளிலே பின்பற்றுகின்றவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? அன்பானவர்களே, கிறிஸ்தவம் என்பது மதமோ இல்லை இப்படிதான் இருக்க வேண்டும் என்று இயேசு என்கின்ற ஒரு பெயரை அறிந்தால் போதும், கிறிஸ்தவன் என்கின்ற ஒரு மதத்தில் நான் இருக்கிறேன் என்று மற்றவர்களால் சொன்னால் போதும் என்கிறது அல்ல.
கிறிஸ்துவை உள்ளான இருதயத்தில் நம்முடைய வெளியரங்கமான வாழ்க்கை நடைமுறைகளில் நாம் வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் உண்மையான காரியம். எனவே நம்முடைய வாழ்க்கையில், அகமான வாழ்க்கையில் மட்டுமல்ல பரிசுத்தம், வெளி தோற்றத்திலும் அதே பரிசுத்தம் இருக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் இருக்க வேண்டும். எனவே இன்றைக்கு நீங்கள் செய்த எந்த தவறுகளாக இருந்தாலும் நம்மை பாவி என்று குற்றப்படுத்த மாட்டார். மனதார அதனை ஒப்புக்கொண்டால் போதும், செவி கொடுத்தால் போதும், மனம் உணர்ந்து உங்கள் பிழைகளை நீங்கள் அர்ப்பணித்தாலே போதும், தேவன் உங்களை நிச்சயமாக ஒரு வெண்மையான ஒரு மழை துளியை போல, ஒரு பனியை போல முற்றிலுமாக அதனை மறைந்து போக செய்து உங்களை வெண்மையாக அவரை மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவர். கேட்கிறேன் எனக்கு அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் தேவனுடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட சன்னதிகள். மறந்தும் போய்க்கூட பாவ சேற்றுக்குள்ளே துணிகரமாக உங்கள் ஆத்துமாவை விழ வைத்து விடாதீர்கள். உங்கள் சரீரத்தை பாவத்திற்கு ஒப்பு கொடுத்து விடாதீர்கள். எதை செய்தாலும் கர்த்தருடைய மகிமைக்கென்று செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் உங்கள் எண்ணங்களிலே, உங்கள் செயல்களிலே. யார் உங்களை கட்டாயப்படுத்தினாலும், எவ்வளவு பிரியமானவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னாலும், உங்களுக்கு உயிரினும் மேலானவர்கள் என்று கருதப்படுகின்றவர்கள் ஒரு கட்டளையை விதித்தாலும், என் கர்த்தருக்கு புறம்பானது என்றால் அந்த காரியத்தை செய்வதில் எந்த அவசியமும் இல்லை. இந்த காரியத்தை செய்யாவிட்டால் உங்களை ஒதுக்கி விடுவேன் என்று அவர்கள் சொன்னாலும் மனிதனுக்காக இயேசுவை விட்டு கொடுக்காதீங்க. இயேசுவுக்காக அந்த மனிதனை விட்டு வருவதில் தவறு இல்லை. எனவே அக்கிரமங்களையும் உங்கள் மீறுதல்களையும் உங்கள் பாவங்களையும் தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுத்து மனம் பொருந்தி அவர் வார்த்தைக்கு செவி கொடுத்து வாழ்வேன் என்று சொல்லி அர்ப்பணித்து வாழுங்கள். தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, இந்த பூமியும் நிறைவும் கர்த்தருடையது. இந்த உலகத்திலே இயற்கையாக அத்தனையும் படைத்து அது மனுஷனுடைய ஆசீர்வாதங்களுக்காக நீங்க உருவாக்கி வைத்தீர். ஆனால் இன்றைக்கு மனுஷனானவன் நீங்க கொடுத்த ஆசீர்வாதங்களையும் நன்மைக்கு எதுவாக பயன்படுத்தாமல் தேவனுடைய வார்த்தையும் மெய்யுமாக கட்டளையிட்டபடி வாழ வேண்டும் என்கின்ற எண்ணமும் வராமல் தன்னுடைய சுய இஷ்டத்தின்படி தன்னுடைய விருப்பம் நிறைவேண்டும் என்கிற எண்ணத்தின்படி இன்றைக்கு நீதியற்று நியாயம் மறந்து அப்பா சரியான தேசத்துல எந்த ஒரு கர்த்தருக்கு உகந்த கட்டளைகளின்படி வாழ்வதற்கு மனதில்லாமல் தேசமே இன்றைக்கு பாவத்திலே மூழ்கி போய் கிடக்கிறது. கிறிஸ்தவம் என்றால் தேவனை ஆராதிக்கின்ற காரியங்களை மறந்து பாரம்பரியமாக கை கொள்ளுகின்ற நிகழ்வுகளுக்குள்ளே வந்துவிட்டது. இதனால் உங்க நாமம் இன்றைக்கு தூஷிக்கப்படுகிற ஒரு நிலைமையிலே போய்விட்டது. ஆகையினால் எங்களுடைய துணிகரமான பாவங்களை நாங்கள் மனதார அர்ப்பணித்து இனிமேல் உங்க வேதத்துக்கு புறம்பான ஒரு வாழ்க்கை வாழாமல் யார் சொன்னாலும் என்ன நிலைமை வந்தாலும் உமக்காக நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு வரவே வேண்டுமே தவிர அப்பா நாங்கள் இயேசுவுக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு வர மனதை தாரும். மனிதர்களுக்காக உம்மை மறுதலிக்கிற எண்ணங்கள் எங்களுக்குள் வராதபடி காத்து கொள்ளும். ஒவ்வொரு நாளும் சித்தம் போல் எங்களை வணைந்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.